அனலியின் கதைமர நிகழ்வுக்கு உங்களை எல்லாம் அன்போடு அழைப்பதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இன்னைக்கு ஒரு மோசமான பையன் வகுப்புக்குள்ள காளை மாட்டை ஓட்டிட்டு வந்து அந்த வகுப்பையே சிதறடிச்சக்கூடிய அந்த பையனுடைய கதையை பத்தி நீங்க பார்க்க போறோம். அந்த கதை ஒரு அசாமிய கதை. பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ள போலாம். நம்ம அந்த மோசமான பையன் எங்க கூப்பிடுங்க, அவனுக்கு ரெண்டு அடி போட்டாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு மோகன் எங்க இருக்கிற இங்க வா அப்படின்னு ஒரு குரல் கேட்ட உடனே அந்த பியூனுக்கு கை கால் நடுங்கிருச்சு. எப்பவுமே இப்படி பேச மாட்டாரு, இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சு அந்த பியூன் அந்த தலைமை ஆசிரியருடைய அறைக்கு ஓடி வந்தான். சொல்லுங்க ஐயா அப்படின்னு. உடனே அந்த போய் அஞ்சாம் வகுப்பு இருக்கக்கூடிய அந்த தபன் அப்படிங்கிற பையனை கூப்பிட்டு வாங்க, சீக்கிரம் போங்க அப்படின்னு உடனே இந்த பியூனும் போய் அந்த தபன் அப்படிங்கிற அஞ்சாம் கிளாஸ் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பையனை கூப்பிட்டு வராங்க. இப்ப இந்த அறை ரொம்ப அமைதியா இருக்கு. அந்த பக்கத்திலேயே ஒரு கடைக்காரனும் அப்படியே நின்றுக்கிறான். இங்க வாங்க தபன், இவங்க யாருன்னு தெரியுமா அப்படின்னா, தெரியுங்க ஐயா, இவர் தான் எங்க உங்க ஊர் கடைக்காரர். சரி, எதுக்கு நேற்றுக்கு சாயந்தரமா உங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த கடையில கல் தூக்கி எரிஞ்சீங்க, சொல்லுங்க, நீங்க எரிஞ்சீங்களா? ஆமாங்க ஐயா, நானும் என் நண்பர்கள்லாம் சேர்ந்துதான் அந்த கடையில கல்லை தூக்கி வீசணும். நாங்க ஏன் அப்படி பண்ணீங்க? ஐயா, இவரை பத்தி எங்க ஊருக்கே தெரியும். ஒரு கிலோ பருப்பு நாங்க வாங்கினேன், வீட்டுக்கு போய் அளந்து பார்த்தோம்னா எட்நூறு கிராம் தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இவர் தான். இவர் கள்ளத்தனமாக எல்லாம் விற்கிறாரு அவரு. இதை பத்தி எங்க ஊருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நாங்க போய் கேட்டோம். கேட்ட உடனே எங்களை கேவலமா பேசி எங்களை அனுப்பிச்சிட்டாரு. எங்க கோபம் தாங்க முடியல, வெளியில இருந்து கற்களையில வீசி எரிஞ்சோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தலைமை ஆசிரியர் அப்படியே பாக்குறாரு. அந்த கடைக்காரனையும் பார்த்த உடனே கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. எது எப்படியோ நீ அப்படி பண்ணிருக்க கூடாது, அதுக்குதான் அரசாங்கம் இருக்குது, போலீஸ் இருக்குது, நீ அவங்கள சொல்லணுமே ஒழிய நீயாக எடுத்துக்க முடியாது, இங்க வா அப்படின்னு சொல்லி கை நீட்டுன்னு சொல்லி அஞ்சு பெரம்படி நல்லா கொடுத்தாரு அவர். அடி வாங்கிட்டு வெளியில போனா மற்ற பசங்க எல்லாம் <laughs> அப்படின்னு கேவலமாவும் கிண்டலாவும் பேசும்போது அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாறி இருந்துச்சு. இவன் யார் அந்த தவன் அப்படின்னா இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்துருக்காங்க. ஏற்கனவே இந்த பள்ளியில அந்த பழைய பள்ளியில நிறைய பிரச்சனைக்காகமா இந்த பள்ளியில வந்துருக்கான். ஒரு மாசத்துக்காகவே என்னன்னா நிறைய பிரச்சனைகளை மாட்டி மாட்டி வந்திருக்காங்க. இந்த தவன் தான் பிரச்சனைக்குரியவன் சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும் போது நடந்த சம்பவம் தான் இது. ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் ஆகும் போதுதான் இன்னொரு பிரச்சனை வருது. ஒரு காளமாடு போக வரவங்களை எல்லாம் முட்டி மோதிட்டு இருக்குது. இந்த செய்தி ஸ்கூல் ஃபுல்லா தெரியுது. இந்த காளமாட்டை பார்த்த உடனே இந்த தபனுக்கு ஒரு உணர்வு, எப்படி இந்த காளமாடு இருக்குது, இதை அடக்கி ஆவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்குள்ள போறான். இன்டர்வல் டைம் ஆகுது, அவனுக்கு ஏதோ நடக்கும் அந்த காளமாட்டு மேல. பள்ளிக்கூட சுற்றுச்சுவர் மேல ஏறி கீழே போய் இந்த காளமாடை பாக்குறான். காளமாடு அப்படியே நின்றுட்டே இருக்குது. பின்னாடி யாருக்கும் தெரியாம ஒரு கயிறையும் துணியை எடுத்துட்டு வந்து காளமாட்டு மேல அப்படியே தொத்திக்கிட்டான். தொத்தி முடிச்ச உடனே அந்த கயித்தை எடுத்து அப்படியே அந்த குதிரையில வாயில போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடிவாளம் மாதிரி அந்த மாட்டினுடைய கடிவாளத்தை அப்படியே வாயில அப்படியே போடுறான். போட்ட உடனே அந்த காளமாட்டுக்கு வந்து என்ன பண்றான்னு தெரியாம திமிரிச்சு. திமிரிய விடும்போது விடாம என்ன பண்றான், அந்த முதுகு மேல ஏறி சவாரி பண்றான். இந்த மாடு அப்படியே துள்ளி குதிச்சு டக்குன்னு பள்ளிக்கூடத்துக்குள்ள போயிடுச்சு. பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே ஏழாம் கிளாஸ்க்குள்ள போயிடுச்சு. ஏழாம் கிளாஸ்க்குள்ள போன உடனே ஏன் ரஜினி சகாரியா அப்படிங்கிற ஒரு டீச்சரோடைய அறைக்குள்ள போன உடனே பட்டு எல்லா மாணவர்களும் பட பட படன்னு எல்லாம் எழுந்து தெரிச்சு ஓடிட்டாங்க. அந்த டீச்சர் கீழே விழு ஓடிட்டாரு. இப்ப வகுப்புக்குள்ள யாரும் இல்லை. இந்த மாடு அப்படியே துள்ளி குதிக்க அதோடைய கொம்பு அங்க போய் கண்ணாடி ஏதோ பட்டு தெரிஞ்சிருச்சு. துருவா அந்த வகுப்புக்கு வெளியில வந்து கிரவுண்டுக்குள்ள ஓடி கீழே விழுந்து இவனும் விழுந்து அந்த மாடு ஓடிடுச்சு. இந்த செய்தி தலைமை ஆசிரியரோட போகுது. அந்த ரஜினி சகாரியா அப்படிங்கிற ஆசிரியர் அவனை பத்தி கமெண்ட் பண்றாங்க. ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனை, இதுவரை பிரச்சனையா, கூப்பிட்டு வாங்க அவனா அந்த பையனை கூப்பிட்டு வர்றாங்க. நீ காளமாட்டை ஏன் ஓட்டுன, அந்த காளமாடு யாருக்கு அடங்கவே இல்லை, நிறைய பேர்த்த பிரச்சனை பண்ணுது, அதனால தான் நான் அடக்க பயன்படுத்தினேன் அப்படின்னா அப்படின்னா இந்த பள்ளிக்கூடத்துல பாரு எவ்வளவு சேதம் வச்சிருக்கிற, அப்படி கை நீட்டு அப்படின்னு கை நீட்டினா பதினஞ்சு பரம்படி அந்த தலைமை ஆசிரியர் கொடுத்தாரு. வகுப்பறைக்கு போயாச்சு. இப்போ சுற்றறிக்கை வருது. இந்த சுற்றறிக்கையில இருபத்தஞ்சு ரூபாய் அபராதம் விதிக்கணும், இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா பள்ளியிலிருந்து உடனே நீக்கப்படுவாங்க தபன் அப்படின்னு சொல்லி சுற்றறிக்கை வந்துருச்சு. இந்த பசங்க கேட்ட உடனே ஒரே கேலி சிரிப்பு, ஹிஹின்னு சிரிக்கிறதும், அவனை பார்த்து கிண்டல் அடிக்கிறதும், மற்ற வகுப்புக்கூடிய மாணவர்கள் அவனை பார்த்து என்ன அப்படின்னு சொல்லி கேவலமா பார்ப்பதும் அவனுக்கு பயங்கர சங்கடம் ஏற்பட்டுச்சு. அன்றைய மாலையிலேயே தலைமை ஆசிரியர் வந்து எப்பவுமே வாக்கிங் போவார் சாயந்தர நேரத்துல. அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவத்தை பார்க்கிறார். ஒரு ஏழ்மையான ஒரு பிச்சைக்கார ஒரு பாட்டி வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது கூடவே தபனும் இருக்கிறார். தபன் கையில பிச்சை பாத்திரமும் அந்த பாட்டி கையில அப்படியே குச்சியும் ஓட நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. கூடவே ரெண்டு நண்பர்களும் இந்த மகேஷும் நரேஷும் ரெண்டு பேரும் தபன் பண்றதை பார்த்துட்டே பக்கத்துலேயே வந்துட்டு இருக்காங்க. இதை வேண்டையா வேற வேலையில்லாத வேலை, நீ டீச்சர்கிட்ட மாட்டிக்குவே அப்படின்னு சொல்லிட்டே வர்றாங்க. எதிரில் தலைமை ஆசிரியர் வந்தோடனே அந்த ரெண்டு பசங்களுக்கும் மகிழ்ச்சி, ஆஹா இன்னைக்கு மாட்ட போறான்டா தபன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாங்க. பக்கம் வந்தோடனே என்ன பார்த்து ஏன் இங்க நின்றுக்கிற அப்படின்னு கேட்ட உடனே அந்த பாட்டி சொல்றாங்க, எனக்கு காய்ச்சலா இருக்குது, என்னால முடியல, நான் நடக்க முடியாம இருக்கும்போது இந்த பையனை வந்தேன், என் கூட உதவி செய்ய வந்திருக்கிறேன், கொஞ்சம் தூரம் அவன் வீடு வரைக்கும் போய்கிட்டுமா அப்படிங்கும்போது தாராளமா போங்க அப்படின்னு சொல்லி அவனை வழி அனுப்பிச்சுட்டு பின்னாடியே பாக்குறாரு அந்த தலைமை ஆசிரியர். இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா பள்ளியினுடைய சிறப்பு பரிசு விழாக்கு ஒரு பெரிய விழா நடத்துறாங்க.
அந்த பெரிய விழா, மாணவர்கள் எல்லாம் அந்த சிறப்பு பரிசு யாருக்கு கிடைக்க போகுது, நன்னடத்தைக்கான பரிசு யாருக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லும் போது எல்லா பசங்களும் அது தவனுக்கு தான் கிடைக்கும், தவனுக்கு தான் கிடைக்கும், அவன் தான் பள்ளியிலேயே சிறந்த நடத்தை உடையவன் எல்லாரும் சொல்றாங்க. இவனுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. ச்சே, நாம இந்த பள்ளிக்குள்ள படி படிக்கணுமா, எல்லாரும் நம்ம திட்டுறாங்களே, பேசாம பள்ளிக்கு நம்ம போயிடலாமா அப்படின்னு நினப்பெல்லாம் வருது. அன்றைய நாள் ஒரு பெரிய விழாவுல நடனம் பாட்டு எல்லாம் நடக்குது. இப்போ யாருக்கு அந்த சிறப்பு பரிசு அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை, இவன் தான் நல்லா படிக்கக்கூடிய பையன், இவன் தான் நல்லா குணமா இருக்கக்கூடிய பையன் பேரையெல்லாம் நினைக்கும் போது அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அந்த சிறப்பு பரிசு யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தவன் அப்படின்னு சொன்ன உடனே ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய தவன் எந்திரிக்கவே இல்லை. என்னமோ ஒண்ணு திரும்ப வேற யாராவது பையனா இருக்கலாமான்ட்டு திரும்ப ஏதோ தவன் கூப்பிடும் போது நீ தான் எழுந்துச்சு போ அப்படிங்கும் போது இவனுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. நம்ம தான் எல்லாரும் திட்டிட்டே இருக்கிறாங்க, நமக்கு எது கொடுக்குறாங்கன்னு தெரியவே இல்லை. மேல திரும்பி மேல ஏறுறான், அந்த சிறப்பு பரிசு அவனுக்கு தான் அப்படின்னு கொடுக்கும் போது அந்த தலைமையாசிரியர் சொல்றாரு, அவரு நான் உங்களுக்கு நினைவு கூறக்கூடிய ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒரு விஷயம், அந்த ஏழ்மையான பாட்டியை அவன் வந்து காப்பாத்தி கொடுத்தது. இன்னொரு நாள் நான் மாலை நேரத்துல நான் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவத்தை பார்த்தேன். ஒரு காளை மாடு கால் உடஞ்சி கீழே படுத்துட்டு இருக்கும் போது கூடவே தவனும் இருந்தா. ஏன் என்ன பண்றான்னு பாக்கிறதுக்கு பக்கத்துல போகும்போது அவன் கண்ணுல தண்ணியோடு அழுதுட்டு அந்த காளை மாட்டுக்கு துணியை வச்சு கட்டிட்டு இருந்தான். அவன் என்ன கட்டிட்டு இருக்கான்னு பார்த்தோம்னா சில மூலிகைகளை மென்னு அந்த ஈரத்தை எடுத்து அந்த காலோடைய முட்டியில கட்டிட்டு இருந்தான். என்னடா பண்றீங்க ஏன் அப்படின்னு கேட்ட உடனே, யாரோ ஒரு மோசமான பசங்களை அந்த காலை உடைச்சிட்டாங்க ஐயா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி கண்ணுல கண்ணீர் விட்டாங்க. ஆஹ் நீ ஏற்கனவே இந்த காளை மாட்டு மேல ஏறி சவாரி செஞ்சு அது துஷ்டம் இருக்குன்னு சொன்னவங்க தானே நீ? இல்ல, அதுக்கப்புறம் இந்த மாடு யாரையும் முட்டவே இல்லை, வரவங்க போறவங்க முட்டாம அமைதியா இருந்துச்சு, யாரோ காலை பசங்க இப்படி பண்ணிட்டாங்க, வாயிலா ஜீவன் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க ஐயான்னு சொல்லி திரும்பவும் துணி விழுத்து காட்டினா. அந்த சம்பவம் என் மனசுக்குள்ள வேற என்னமோ பண்ணுச்சது. இந்த ஒரு நல்ல நடத்தைக்காகத்தான் நான் அவனுக்கு இந்த சிறப்பு பரிசு தர போறேன் அப்படின்னு சொல்லி சிறப்பு பரிசு அவனுக்கு கொடுக்கும் போது அந்த பள்ளியே அந்த சம்பவத்தை பார்த்து மன மகிழ்ச்சி அடைஞ்சிச்சு. அவனை பத்தி எல்லாரும் இப்ப பெருமையா பேசுறாங்க. அதுதான் அந்த சிறப்பு பரிசுக்கான ஒரு அற்புதமான கதை அது. இந்த கதை ஒரு அசாமிய கதை அது. சிறந்த கதை அப்படின்னு பதிமூணு சிறந்த கதைங்கிற ஒரு பதிமூணு கதைகள் இருக்கக்கூடிய இது ஒரு முதல் கதை அது. இந்த முதல் கதையின் பெயர் சிறப்பு பரிசு. இந்த சிறப்பு பரிசை எழுதுனவர் யாருன்னா அனந்த தேவ சர்மா அப்படின்ட்டு. இந்த கதையை நாம சொல்லும் போது வேகமா சொல்லிடலாம், ஆனா நீங்க படிக்கும் போதுதான் அந்த கதையினுடைய உள்ளுணர்வை புரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.